நம்ம பார்த்தீங்கன்னா poochi புறான்லாம் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால தான் இன்றைக்கி அதெல்லாம் பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
ஆஹா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம uyirinangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆனில் போட்டு வச்சுக்கோங்க.
ஆஹா.
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. பெருசாக எதுவும் நம்மளுக்கு கிடைக்கல. ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தவளை ஒன்று கிடச்சிருக்கு. அடுத்தது இன்னும் என்னென்னலாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த தவளையும் நம்மளை பார்த்ததுமே பயந்து தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சரி பரவாயில்ல, வேறு எதையாவது பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குக்கரோட மூடியை தூக்கி மாடிப்படிக்கு கீழே போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதுவும் நிறையா உயிரினத்துக்கு வாழ்விடமாக தான் இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் தொந்தரவு பண்ண வேணாம், அப்படியே மூடி வச்சிடலாம். வேறு ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குதான்னு போய் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி பெரிய வயல் ஒன்று இருக்குது. அதில் நிறையா சவுண்டு கேட்குது. நிறையா உயிரினங்கள் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனால் இருந்தாலும் உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய தண்ணி இருக்குது, நைட்டில் பாம்பெல்லாம் இருக்கும். அதுக்காக தான். வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. என்ன சத்தம்னு பார்க்கலான்னு போயிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த பொந்து உள்ள இருக்குது, இதுதான் புள்ள பூச்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த சத்தத்தை போட்டுட்ருக்கு. நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுமே இந்த poochi உள்ளே போயிடுச்சு. நல்ல சத்தம், பயங்கரமான சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், வெளியே வரலான்னு பார்க்குது. இங்கே பாருங்கள், ஓட்டக்குள்ளே வந்து எட்டி பார்க்குது. இந்த பூச்சை தான் இவ்வளோ நேரம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக நான் போயிட்டேனா இல்லையான்னு வந்து எட்டி பார்த்துட்ருக்கு. இதுக்கு ஏன் புள்ள பூச்சின்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
சரி பரவாயில்ல, இந்த பூச்சை நம்ம தொந்தரவு பண்ண வேணாம், இதை அப்படியே விட்டுறலாம். வேறு ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த பக்கம் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாசப்பூச்சி ஒன்று உட்காந்துருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சத்தம் போடும். இதையும் நம்ம தொந்தரவு பண்ணாமல் அப்படியே விட்டுறலாம். வேறு ஏதாவது கிடைக்குதான்னு போய் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் பாசப்பூச்சி தான், ஆனால் கருப்பு கலரில் இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக எறும்பு ஒன்று மேய்ஞ்சிட்ருக்குன்னு. இன்னும் கிட்ட கொண்டு போய் காமிக்கிறேன். இந்த பாசப்பூச்சி பாருங்கள், இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக இருக்குது. இதையும் எந்த தொந்தரவும் பண்ண வேணாம். இதில் பாருங்கள், இந்த இடத்துல இது குசுவிட்டாம்பூச்சி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நிறையா poochi இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த இலைக்குள்ளே. இந்த இலைக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. இந்த இலையை எடுக்கிறேன் பாருங்கள்.
வணக்கம்டா புள்ள.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நானும் நிறையா தேடி பார்த்துட்டேன், எந்த ஒரு உயிரினமும் எனக்கு கிடைக்கல. கடைசியாக நம்ம மச்சானோட அந்த வீடியோவை முடிச்சிக்கலாம்.